அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒரு பொருளை உங்கள் தலையை சுற்றி போடுங்கள், தீராத கடன் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? என்ன பொருளை சுற்றி நம்ம தலையை சுற்றி போட வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று என்னென்ன வழிபாடுகள்லாம் நாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு லீவு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப நம்ம வந்துட்டு தூங்கியே வந்து கழிச்சிடுறோம். ஆனால் அப்படி கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக இறை வழிபாட்டிற்கு உகந்தது. வெள்ளிக்கிழமை எந்த அளவுக்கு நம்ம வந்து இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான நாளோ, அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமையுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொதுவாக நம்ம இப்ப வாழக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகள்ல கடன் வந்து எல்லாருமே வாங்குறோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு எமர்ஜென்சி, ஒரு மருத்துவ செலவு, குழந்தைங்களை படிக்க வைக்கணும், கல்யாணத்துக்கு வீடு கட்டணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கடன் வந்து இன்றைய காலகட்டத்தில் நம்ம அடைச்சிட்டு இருப்போம். அப்படி அந்த கடனை வந்து சீக்கிரமா நம்மளால திருப்பி கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்த ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நீங்க செஞ்சு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நான் செய்யறேன் அப்படின்னு முதல்ல சங்கல்பம் மாதிரி எடுத்துக்கோங்க. 21 ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக சூரிய பகவானுக்கு உகந்த நாள். இந்த சூரிய பகவானுக்கு உகந்தது என்ன தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. இந்த கோதுமையை தான் உங்க தலையை சுற்றி வந்து போட வேண்டும். அதுவும் நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிசம்பர் 1ஆம் தேதியும் வருகிறது. நாளைய தினம் நம்மளுக்கு அமாவாசை திதியும் இருக்குது. இந்த அமாவாசை இன்று 11:04 ஆரம்பித்து நாளை மதியம் 12:19 வரைக்கும் அமாவாசை இருக்குது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில குளிச்சுட்டு எழுந்திருச்ச உடனே நம்மளுக்கு டிசம்பர் மாதத்தின் முதல் நாளும் கூட அமாவாசை திதியும் நம்மளுக்கு இருக்குது. அன்றைய நாள்ல ஒரே ஒரு கைப்பிடி கோதுமை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஏதாவது ஒரு கடனை மட்டும் நினைச்சுக்கோங்க. இப்ப ஒரு சிலருக்கு வந்து பைக் லோன் இருக்கும், ஹவுஸ் லோன் இருக்கும், பர்சனல் லோன் இருக்கும். இப்படி பொதுவாக கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு நினைக்காம, இப்போ ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்றேன், எனக்கு வந்து பைக் லோன் வந்து சீக்கிரமாக தீர வேண்டும் அப்படின்னு அந்த பைக்கு கடனை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கோதுமையை வந்து உங்களுடைய இடதுபுறமாக 3 முறை, வலதுபுறமாக 3 முறை சுற்றி அதை வந்து பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. கீழே எறும்பு மற்ற உயிரினங்கள் வந்து அதை சாப்பிட்டுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து தொடர்ந்து 21 ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயம் நாள்பட்ட கடனால நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை முற்றிலுமாக உங்களுக்கு தீர்ந்துவிடும். இது நிறைய பேர் வந்து செஞ்சு பயனடைஞ்சிருக்காங்க. இந்த கடனால கஷ்டப்பட்டுட்டு அவமானப்பட்டுட்டு இருக்கிறத விட இது மாதிரி ஒரு சின்ன எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரம் எப்படி உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னா, அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய வகையில அந்த பணம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். அது அவரவர்களினுடைய வாழ்க்கைக்கு முறைக்கு ஏற்றவாறு இது வந்து அமையும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிகளுக்கு இடையே அடிக்கடி சண்டை சச்சரவுகள், மனைவி வந்து கோவிச்சுட்டு போயிருப்பாங்க, இல்ல ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல சண்டை வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று கணவன் மனைவியாக இருவரும் சேர்ந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சிவனையும் அம்பாளையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அது எந்த சிவன் கோவிலா வேணாலும் இருக்கலாம். அதனால அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது. பொதுவா அது சிவன் கோவிலாக இருக்கணும், அவ்வளவுதான். அங்க சென்று வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இப்ப என்னுடைய கணவர் வந்து வரமாட்டாங்கம்மா, நான் போகலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக போகலாம். கணவன் வந்து மனைவி வரமாட்டாங்க, மனைவிக்கு வேலை இருக்கும், எங்க நான் போலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. தாராளமா போகலாம். இப்படி நீங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சிவனையும் அம்பாளையும் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது சிவன் எப்படி தன்னுடைய சரிபாதியில அம்பாளுக்கு வந்து இடம் கொடுத்திருக்கிறாரோ அதே மாதிரி ஒரு அந்யோன்யமான தம்பதியாக உங்களுக்கு வாழ்க்கை வந்து அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். இதையுமே நீங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. கணவன் மனைவிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள்லாம் குறைந்து ஒரு அந்யோன்யமான தம்பதியாளாக வாழ்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம கண் திருஷ்டி கழிக்க வேண்டும். பொதுவாக இன்று அமாவாசை, நாளைக்கு நம்மளுக்கு மத்தியானம் வரைக்கும் அமாவாசை இருக்குது. 12 மணி 19 நிமிடங்கள் வரைக்குமே நாளைக்கும் அமாவாசை இருக்குது. ஆக இன்றும் நீங்க கண் திருஷ்டிக்காக சுற்றி போடலாம், நாளையும் நீங்க சுற்றி போடலாம். இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசையும் இருக்குது. நம்மளுக்கு வந்துட்டு மாதத்தின் கடைசி நாள். இந்த அமாவாசை மாத கடைசி நாட்கள்ல நாம வந்துட்டு கண் திருஷ்டி வைத்தெரிச்சல்கள் போவதற்கு சுற்றி போடுவோம் இல்லைங்களா? அப்படி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடியது கல் உப்பு ஒரு கைப்பிடி சிந்தாம எடுத்துக்கோங்க.
3 மிளகாய் வற்றல், அந்த மிளகாய் இருக்குதுல்ல வரமிளகாய், அதை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமா கடுகு, வெண்கடுகாக இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மூணையுமே வச்சு உங்க குடும்பத்துல யார் பெரியவங்களோ அவங்களுடைய இடது கையில வச்சுட்டு 3 முறை கிளாக் வைஸ்லையும் 3 முறை ஆன்டி கிளாக் வைஸ்லையும் சுற்றி நீங்க வந்துட்டு அதை நெருப்புல போட்டுடணும். இந்த நெருப்பு வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஒரு பெரிய கரண்டியை வச்சு அதுல நெருப்பு போட்டு அதுல எல்லாம் போடுறாங்க. ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இன்றைய நாள் நீங்க வந்து செஞ்சாலும் சரி, இல்ல நாளை ஞாயிற்றுக்கிழமை செய்யறீங்க அப்படின்னாலும் சரி, 2 நாளுமே நீங்க தாராளமாக இந்த வந்து சுற்றி போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு இப்ப நான் 3 பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை கோதுமைய உங்களுடைய இடது கையில வச்சுக்கிட்டு 3 முறை வந்து தலையை சுத்தி சூரிய பகவான் எந்த பக்கம் இருக்கிறாரோ அந்த பக்கம் நின்று சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் சூரிய பகவானையும் நினைத்து இந்த கோதுமையை வந்து 3 முறை கிளாக் வைஸ்ல 3 முறை ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி போடணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக நாம வந்து என்ன விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கணவன் மனைவிகளுக்கு இடையே நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்கு. அவர்கள் ஒற்றுமையாக இருக்க சிவ ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செஞ்சுட்டு வருவது அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா நாம கண் திருஷ்டிகள் ஏற்படாம எப்படி சுற்றி போட வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் பார்த்தோம். இதுல வந்து எலும்புச்சம்பழம் வச்சும் சுத்தி போடுவாங்க. அந்த எலும்புச்சம்பழத்தை வந்து நம்ம எப்படி கத்திரிக்காய் வந்து குழம்புக்கு, கூட்டு கத்திரிக்காய் குழம்புக்கெல்லாம் நாளா ஃபுல்லா கட் பண்ணாம அதை ஒரு முக்காவாசியா கட் பண்ணியிருப்போம். அது மாதிரி எலும்புச்சம்பழத்தை கட் பண்ணி அதுல குங்குமத்தை வந்து ஃபுல்லா உள்ளார போட்டுட்டு அதை வந்து இடது கையில வச்சுட்டு உங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் கிழக்கு பக்கமாக உட்கார்ந்து கொண்டு அதை வந்து கிளாக் வைஸ்ல 3 முறையும் ஆன்டி கிளாக் வைஸ்ல 3 முறையும் சுற்றி அதை வந்து முச்சந்தியில போட்டுடணும். இப்படியும் வந்து சுற்றி போடலாம், கண் திருஷ்டிகள் ஏற்படாமல் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை